அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒருவருக்கு ஜாதக ரீதியாக கிரக நிலை சரியில்லாத காரணத்தினால நோய் நொடிகள், ஆஸ்பத்திரி செலவு, வம்பு வழக்கு, சில பொருள்கள் தொலைந்து போதல், குழந்தைகள் தகப்பன் தாயை எதிர்த்து பிரச்சனை பண்ணக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் நமக்கு கெட்ட நேரம் நடக்கும்போது தான் நடக்கும். ரெண்டாவது பெண்கள் அடிக்கடி நோய் வாய்ப்படுதல், இந்த கை வலிக்கு கால் வலிக்கு உடல் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி பெண்கள் வீட்டில் படுத்துக்கிட்டுறது, இதெல்லாம் என்ன காரணம்னா கிரக பீடைகள் தான். வேலைக்காரர்கள், நம்ம வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்காரர்கள் சில நேரங்களை நம்மளே எதிர்த்துட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா உண்மையாகவே அது கிரக பீடை தான். சம்பளம் வாங்குறவனே எதிர்த்தானா கிரக பீடை தானே. இதெல்லாம் சரி பண்ணுவதற்கு ஜோதிட சூத்திரத்தில் ஏதாவது வழி இருக்கிறதா அப்படின்னா இருக்கு. ஜோதிட சூத்திரத்துல வழி இருக்கு. அப்ப விருட்சமாக பார்த்தால், ஏதாவது ஒரு விருட்சத்துக்கு தண்ணீர் ஊற்றினால் இந்த பிரச்சனை தீருமா அப்படின்னா வெள்ளருக்கன் செடிக்கு தண்ணீர் ஊற்றும். ஏன்னா வெள்ளருக்கன் செடி சூரியனுடைய ஆதிபத்தியம். அப்ப சூரியனுடைய ஆதிபத்தியத்துல போய் வெள்ளருக்கன் செடி இருக்கிறதுனால யார் வேணாலும் வெள்ளருக்கன் செடிக்கு தண்ணீர் ஊற்றினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். உங்கள் உடலில் என்ன சொல்லலாம்னா தேவையற்ற நோய்கள் வெளியே போயிடும். தேவையற்ற நோய்கள் வெளியே போயிடும். அப்ப இதற்கு ஜோதிட ரீதியாக ஒரு தெய்வத்தை நாம் தொடர்ந்து வழிபட்டு வந்தோம் என்று சொன்னால் ஆரோக்கியம் சார்ந்த, குடும்பம் சார்ந்த விஷயத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அத்தனையும் சால்வ் ஆயிரும். அந்த விதத்தில் என்ன சொன்னா, சிவன் கோவிலில் உள்ள சிவபெருமானுக்கு ஜென்ம நட்சத்திரம் அல்லது புத நம்ம பிறந்த கிழமை. ஜென்ம நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு ஜென்ம நட்சத்திரத்துல போய் வந்து ஒரு நாம் கோவிலில் வந்து ஒரு விளக்கு போட்டாலே வேலை செய்யும். நம்ம பிறந்த கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக கோவிலுக்கு போனோம்னா நம்மளுடைய குறைகள் வந்து நிவர்த்தி பண்ணப்படும். அப்போ ஜென்ம நட்சத்திரம் அல்லது பிறந்த கிழமை இந்த நாளில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சிவனுக்கு வந்து நெய் அபிஷேகம் பண்ணணும். நெய் அபிஷேகம் இந்த மாதிரி ரொம்ப நாள் நீண்ட நோய்கள் வந்து எவ்வளவு மாத்திரையை சாப்பிட்டும் குறையாத ஒரு மன வருத்தம், அடிக்கடி ஒருத்தர் படுத்து எந்திரிச்ச உடனே இன்னொருத்தர் படுத்துடுறது, அடிக்கடி வந்து என்ன சொன்னான்னா ஹாஸ்டல் போய் செலவு, அடிக்கடி மாத்திரைகள் வந்து என்ன சொன்னா 3000 2000 5000த்திற்கெல்லாம் வாங்குற குடும்பங்கள் எல்லாம் இருக்கு. மாசம் மாசம் வாங்குற குடும்பங்கள் எல்லாம் இருக்கு. அது ஒரு ஹாப்பினஸ்ஸாகவே சொல்லிட்டுவாங்க, போனேன் 5000 ரூபாய்க்கு மாத்திரை வாங்கிட்டு வந்தேன் அப்படிம்பாங்க. அது டாக்டர்களுக்கு கொண்டாட்டம், உங்களுக்கு அது கர்ம வினை என்பது தெரியாது. அப்போ என்ன செய்யணும்னா சிவபெருமானுக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அல்லது பிறந்த கிழமையில போய் நெய் அபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணிட்டு அந்த நெய் அபிஷேகம் பண்ணதை வந்து என்ன சொல்றான்னா அவங்ககிட்ட பூசாரிட்ட சொல்லி, ஐயா நான் இதற்காகத்தான் செய்கிறேன், ஒரு 100 கிராம் நெய் வாங்கி கொடுங்க. அபிஷேகம் பண்ணின பிறகு வந்து என்ன சொல்றான்னா அந்த நெய்யை வந்து அது உருக்குன நெய்யாக தரும், உருக்குன நெய், அந்த நெய்யை வந்து அபிஷேகம் பண்ண நெய்யை வந்து பிரசாதமாக வாங்கி சாப்பிடுங்க. அப்படியே வந்து என்ன சொன்னான்னா தலைகீழாக மாறும். இது அற்புதமான பரிகாரம். சிவனுக்கு வந்து நெய் அபிஷேகம் பண்ணுவது ஒரு சிறந்த பரிகாரம். அப்ப நோய் நொடி பிரச்சனை என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிதான். ஒரு சில வீடுகளில் வந்து பயங்கரமா பிரச்சனை வந்து தொடர்ந்து கர்ம வினைகள் இந்த மாதிரி வந்து கொண்டே இருக்கும். தவிப்பாங்க, என்னடா எங்க போய் தேர்வு பண்றது, என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு தவிக்கின்ற ஒரு சூழ்நிலையை சரி பண்ணக்கூடிய ஒரு சக்தி எம்பெருமான் சிவபெருமானுக்கு உண்டு. அது உங்க ஜென்ம நட்சத்திரத்துல போய் வந்து நெய் அபிஷேகம் பண்ணணும், அல்லது உங்களுடைய பிறந்த கிழமையில் வந்து தொடர்ச்சியாக அபிஷேகம் பண்ணி அந்த நெய்யை அது நீங்க பண்ண நெய்யை வந்து பிரசாதமாக வாங்கி சாப்பிடணும். ஜஸ்ட் உள்ளங்கையில கொஞ்சம் எடுக்க சொல்லுங்க, எடுத்துருவாங்க. எடுத்து நீங்க செஞ்சீங்கன்னா 100% வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த ஆரோக்கியம் சார்ந்த பிணி பீடைகள் சார்ந்த ஆறாம் பாவம் சார்ந்த அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சால்வேஷன் ஆயிரும். பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.